Hello friends, Latha Baiju audio novels சேனல்ல கதை கேட்க வந்திருக்கும் உங்களை அன்போடு வரவேற்கும் நான் உங்கள் ரதி. சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போடுற ஆடியோ நாவல்ஸ்க்கான நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை எழுத்தாளர் lathabaiju எழுதிய இலக்கணம் மாறுமோ கதையின் ஆடியோ நாவலை தான் கேட்க போறோம். இலக்கணம் 2. புல்லட்டை செங்கல் சூளை அலுவலகத்தின் முன்னில் நிறுத்திவிட்டு உள்ளே நுழைந்தான் சத்யா. அவனை கண்டதும் பரிச்சயமாய் சிரித்தார் கணக்கர் குமரேசன். வாங்க தம்பி, மாமா உள்ளதா இருக்காரு, நீங்க வந்ததும் வர சொன்னாரு என்று தகவலையும் கொடுத்தார். அவரிடம் தலையசைத்து விட்டு அங்கிருந்து சிறிய அரைக்கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தான். மேசைக்கு பின்னில் வாட்ட சாட்டமாய் நல்ல நிறத்துடன் கம்பீரமாய் அமர்ந்திருந்தார் இளமாறன். மூக்கு கண்ணாடி வழியே மேசையில் இருந்த பேப்பரில் கண்ணை பதித்திருந்தவர் சத்யாவை கண்டதும் நிமிர்ந்தார். வா சத்யா, போன விஷயம் என்னாச்சு? நாம கேட்ட விலைக்கு மணல் குவாரிய தர்றதுக்கு அந்த கணக்கு ஒத்துக்கிட்டாரா? ரொம்ப பிடிவாதமா இருந்தாரே. அவருக்கு எதிரில் இருந்த நாற்காலியில் அமர்ந்தவன், அது எப்படி மாமா, ஒரு விஷயம் நீங்க என்கிட்ட சொல்லிட்டா அதை நடத்தாம விட்டுருவேனா? அவர் ஒத்துக்கிட்டாரு மாமா என்றான் புன்னகையுடன். நீ கெட்டிக்கார பிள்ளைப்பா, என்ன பண்ணுனா? அந்த புரோக்கருக்கு அமௌண்ட் ஏதாவது கொடுத்து சரி பண்ணிட்டியா என்ன? இல்ல மாமா, கனகு முதல்ல பிடிவாதமா தான் இருந்தாரு. நாங்க பேசிட்டு இருக்கும்போது அவர் பையன் வந்தான். அவனுக்கு மெடிக்கல் காலேஜ்ல சீட் கிடைச்சிருக்கிறதாவும் அதுக்கு உடனே ஒரு பெரிய அமௌண்ட் கட்டணும்னு சொன்னான். இவர் இப்ப இருக்க நிதி நிலைமையில கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காரு. அதான் அந்த குவாரிய கூட விக்கிற முடிவுக்கு வந்திருக்காரு. காலேஜ் பிரின்சிபல் மாமாவுக்கு தெரிஞ்சவர் தான், அவர்கிட்ட சொல்லி தொகையை குறைக்க சொல்றேன்னு சொன்னேன். அந்த தொகையை நாம முன்பணமா கொடுக்கறதாவும் சொன்னேன். சரின்னு அதே விலைக்கு சம்மதிச்சிட்டாரு மாமா. மென்மையாய் புன்னகைத்தான் சத்யன். எந்த நேரத்துல எதை பண்ணி காரியத்தை சாதிக்கணும்னு நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்க. அந்த பையனோட படிப்புக்கு நாம சின்னதா உதவி செஞ்ச போலவும் ஆச்சுல. எல்லாம் நீங்க சொல்லி கொடுத்ததுதான் மாமா. வியாபாரத்துல கருணையும் கருணையில வியாபாரமும் கூடாதுன்னு நீங்க சின்ன வயசுல சொல்லி கொடுத்தது இப்பவும் எனக்கு நினைவு இருக்கு என்றவனை பெருமையுடன் நோக்கி சிரித்தார் இளமாறன். நல்ல ஒரு பிசினஸ் மேனா வர்றதுக்கான எல்லா தகுதியும் உனக்கு வந்துருச்சு என்றவரிடம், எனக்கு அதெல்லாம் வேண்டாம் மாமா, எப்பவும் உங்களோட நிழல்ல உங்களுக்கு துணையா இருந்தாலே போதும். இந்த வாழ்க்கை, இந்த தகுதி எல்லாமே உங்களால வந்தது தானே. உங்களை தாண்டி நான் எதுக்குமே ஆசைப்படல மாமா என்றான் அவன் நிதானமாக. தங்கை மகனின் வார்த்தையில் நெகிழ்ந்தவர், சரி எந்த காலேஜ் சத்யா? நம்ம தனபால் பிரின்சிபலா இருக்காரே அதுவா என்றார்.
ஆமா மாமா, நீங்க அவர்கிட்ட பேசிடுங்க என்றவன், சரி மாமா, குவாரி வாங்குறது சம்பந்தமா கொஞ்சம் பத்திரம்லாம் ரெடி பண்ண வேண்டியிருக்கு, நான் கிளம்புறேன் என்று எழுந்தான். சரி சத்யா, நீ அந்த வேலையை பாரு, நான் குவாரிக்கு கிளம்புறேன் என்று அவர் கூறவும் சத்யாவின் புல்லட் கம்பீரமாய் சத்தத்தை எழுப்பி கொண்டு கிளம்பியது. அவனை நெகிழ்ச்சியுடன் பார்த்து கொண்டிருந்தவரின் கண்ணில் பல வருடங்களுக்கு முந்தைய பழைய நிகழ்வொன்று நினைவுக்கு வந்தது. சத்யாவுக்கு அப்போது 12 வயது இருக்கும். அவன் முன்வாசலில் இலக்கியாவுடன் விளையாடி கொண்டிருக்க இளமாறன் மனைவி லலிதாவுடன் ஹாலில் ஏதோ பேசிக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு பெண்மணி காய்கறி கீரை கூடையுடன் வீட்டுக்கு முன்னில் வந்து நின்று கீரை காய் வேண்டுமா என்று கூவிக்கொண்டிருந்தார். அதை கேட்ட லலிதா முன்வாசலுக்கு வர அவருடனே இளமாறனும் வெளியே வந்தார். தினமும் இளமாறனுக்கு உணவில் கீரை அவசியமாய் வேண்டும். எப்போதும் வருகிற கீரைக்காரமா அன்று வராததால் தானே கடைக்கு சென்று வாங்கி வர இருந்த லலிதா புதிய கீரைக்காரியின் குரல் கேட்டு வாசலுக்கு வந்தார். பசுமையாய் இருந்த கீரை கட்டை பார்த்தவர் 3 கட்டு கீரைகளை எடுத்துக்கொண்டு விலை கேட்க அந்த பெண்மணி 15 ரூபாய் என்றார். எப்பவும் வர்ற கீரைக்காரமா 10 ரூபாய்க்கு 3 கட்டு தருவாங்களே, நீங்க என்ன 15 சொல்றீங்க என்றார் லலிதா. எனக்கு விலை கட்டாது தாயி, 2 ரூபாய் குறைச்சி 13க்கு எடுத்துக்கங்க என்றார் அந்த பெண்மணி. உடனே இளமாறன், 10 ரூபாய்க்கு கொடுத்தா வாங்கு லலி, இல்லனா வேண்டாம் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டார். லலிதாவும் 10 ரூபாய்க்கு கொடுத்தா கொடு, இல்லனா வேண்டாம் என்று எழுந்திருக்கவும், சரிம்மா எடுத்துக்கங்க என்று கீரை கட்டுகளை அவர் கையில் கொடுக்க அவரும் பணத்தை கொடுத்து வாங்கி கொண்டார். கொஞ்சம் தண்ணி கொடுங்க தாயி என்றவரின் சோர்ந்த முகத்தை கண்ட லலிதா, பசிக்குதா, ஏதாவது சாப்பிட்டியா என்றார் கனிவுடன். காலையில நேரமா சந்தையில இருந்து கிளம்பி வந்தது தாயி, வியாபாரத்தை முடிச்சிட்டு போய் தான் எதுனா சாப்பிடணும், தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடுங்க என்றார் அந்த அம்மா. ம் என்று உள்ளே வந்த லலிதாவிடம், லலி அந்த இட்லியை எடுத்துக்கொடு, பாவம் சாப்பிட்டு போகட்டும் என்றார் இளமாறன். புன்னகையுடன் உள்ளே சென்ற லலிதாவும் 5 இட்லியை தட்டில் வைத்து அதற்குண்டான சட்னி சாம்பாருடன் வந்தார். கீரைக்காரம்மாவிடம் சாப்பிட சொல்லி தட்டை நீட்ட சந்தோஷத்துடன் வாங்கி சாப்பிட்டு விட்டு நன்றி கூறி சென்றார். இவை அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்த சத்யன் மெதுவாய் அத்தையிடம் வந்து சந்தேகத்தை கேட்டான். அத்தை, மாமாவும் நீங்களும் அந்த அம்மாவுக்கு 3 ரூபாய் கீரை கட்டுல சேர்த்து கொடுக்கல, ஆனா 5 இட்லிக்கு அதுக்கு மேல பணம் ஆகும்ல, அப்புறம் எதுக்கு அப்படி பேசுனீங்க என்று கேட்டான். அவன் கேள்வி கேட்டதை கவனித்துக் கொண்டிருந்த இளமாறன் அவனை அருகில் அழைத்தார். சத்யா, நம்ம வியாபாரத்துல படிக்க வேண்டிய முக்கியமான பாடம் இதுதான். வியாபாரத்துல கருணை காட்டக்கூடாது, கருணையில வியாபாரம் பார்க்க கூடாது. ரெண்டையும் ரெண்டா தான் பார்க்கணும். கீரை கட்ட பேரம் பேசி வாங்கினது வியாபாரம். அந்த அம்மா பசிக்குதுன்னு சொன்னதும் இட்லியை கொடுத்தது கருணை. நான் சொல்ற அர்த்தம் உனக்கு புரியுதா என்று கேட்டார். அவர் சொல்லுவதை கவனமாய் கேட்டுக்கொண்டு தலையை பலமாய் ஆட்டி, புரிஞ்சது மாமா என்ற அந்த பிஞ்சு மனதில் அந்த விஷயம் ஆழமாய் பதிந்திருந்தது. அதை நினைத்து கொண்டிருந்தவர், எப்பவோ நான் சொன்ன ஒரு வார்த்தையை இப்பவும் ஃபாலோ பண்றானே, எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணும் கருத்துமா கவனிச்சு செய்யறான், மனசுல நினைக்கிறதுக்குள்ள அந்த விஷயத்த முடிச்சிட்டு வந்து நிக்கிறான், அருமையான பிள்ளை, தங்கச்சி இருந்திருந்தா மகனை பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டிருப்பா என்று ஒரு பெருமூச்சை வெளியேற்றி கொண்டே மணல் குவாரிக்கு கிளம்பினார். ஏ இலா, கேன்டீன் போயிட்டு வரலாம் வாடி, பசிக்குது என முகத்தை சுருக்கி வயிற்றில் கை வைத்து அபிநயம் பிடித்த தோழி வீணாவை கண்டு சிரித்த இலக்கியா, என்னது இப்பதான் ஒரு கிளாஸ் முடிஞ்சது, அதுக்குள்ள பசியா? உன் வயித்துக்குள்ள அண்டா ஏதாவது வச்சிருக்கியா என்ன என கிண்டல் அடிக்க அவள் முகத்தை சுளித்தாள். ஏய் ரொம்ப தான் ஓட்டாதடி, காலையில கிளம்புறதுக்கு டைம் ஆச்சுன்னு அப்படியே சாப்பிடாம வந்துட்டேன், அதான் பசிக்குது. ஓ, அதான் குடல் கருகிற வாசம் வருதா? சரி வா வா, ஏதாவது உள்ள தள்ளி அதை ஆஃப் பண்ணிட்டு வருவோம் என்று எழுந்தவள் வீணாவுடன் நடந்தாள். இருவரும் சிரித்து கொண்டே கேன்டீனுக்கு வந்து 2 வடை காஃபி சொல்லிவிட்டு அமர்ந்தனர். அந்த நேரத்திலும் சில மாணவர்கள் வகுப்புக்கு செல்லாமல் மேசையை சூழ்ந்து அமர்ந்து கலகலத்து கொண்டிருந்தனர். தோழியுடன் பேசிக்கொண்டே எதிரில் பார்வையை பதித்தவள் 2 மேசை தள்ளி நண்பர்களுடன் அமர்ந்து அவர்களை பார்த்து கொண்டே டீ குடித்து கொண்டிருந்த விக்ரமை கண்டதும் வெறுப்புடன் முகம் சுளித்தாள். ச்ச, பொண்ணுகளே பார்க்காத போல இப்படி வெறிச்சு பார்த்துட்டு இருக்கான் பாரு பொறுக்கி. இவனெல்லாம் பொறுக்கித்தனம் பண்றதுக்குன்னு வீட்டுல பெத்து விட்டுருப்பாங்க போல இருக்கு. எதுக்குதான் காலேஜுக்கு வந்து நல்ல பசங்களையும் கெடுக்கிறானோ என்று அவள் முணுமுணுத்தது வீணாவின் காதில் விழுந்தது. ஏய், நீ யாரடி சொல்ற என்று கேட்டுக்கொண்டே அவள் திரும்பி பார்த்தாள். விக்ரம் அண்ணாவியா சொல்ற என்று கேட்ட தோழியை முறைத்தவள், என்ன அண்ணா அண்ணான்னு உரிமை கொண்டாடிட்டு இருக்க, எனக்கு அவனை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு என்றாள் இலக்கியா. ஏன் இலா அப்படி சொல்ற என்று வீணா கேட்டுக்கொண்டிருக்கும் போதே வடை வரவும், அந்த கேடியோட பேச்சு நமக்கு எதுக்கு, நீ வடை சாப்பிடு என்றவள் அமைதியாய் சாப்பிடத் தொடங்கினாள். சட்டென்று அவர்களுக்கு பின்னால் ஏதோ சத்தம் கேட்கவும் திரும்பினாள். விக்ரம் தான் கண்கள் சிவக்க ஒரு மாணவனின் சட்டையை கொத்தாக பற்றி கொண்டு நின்றிருந்தான். அவனது கன்னத்தில் ஆல்ரெடி விக்ரமின் கைரேகை பதிந்திருக்க அதை ஒரு கையால் நீவிக்கொண்டே, அண்ணா பிளீஸ்ண்ணா, என்னை விட்டுருங்கண்ணா, நீங்க சொல்ற மாதிரியே நடந்துக்கிறேன் என கெஞ்சி கொண்டிருந்தான் ஜூனியர் மாணவன் ஒருவன். அங்கிருந்த மாணவர்கள் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்தாலும் ஒருவரும் அவர்களை நெருங்கவில்லை. கெஞ்சியவனை எச்சரித்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான் விக்ரம். அதை கண்டதும் இலக்கியாவின் நெஞ்சம் துடித்தது. என்ன ஒரு அராஜகம், இவன் சொல்றது போலதான் எல்லாரும் நடக்கணுமா என்ன? ஏ வீணா, எழுந்து வா, இப்பவே போய் பிரின்சிபல் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரலாம். எல்லாரும் இங்க படிக்க வந்தா இவன் ரவுடித்தனம் பண்றதுக்குன்னே வருவான் போல இருக்கு என்று பொங்கியவளை பிடித்து வைத்து சமாளிப்பது வீணாவுக்கு பெரும் வேலையாக போனது. ஒரு வடை மட்டும் வாய்க்குள் சென்றிருக்க இன்னொரு வடையை வடை போச்சே ஃபீலிங்குடன் ஒரு பார்வை பார்த்துவிட்டு தோழியை இழுத்து கொண்டு வகுப்புக்கு நடந்தாள். ஏய், என்ன எதுக்குடி இப்ப இழுத்துட்டு போற? யாருமே எதுவும் சொல்லாம கண்டுக்காம போறதால தான் அந்த விக்ரம்க்கு திமிரு ஜாஸ்தி ஆயிருச்சு. நாம போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம் வா என்றாள் இலக்கியா. வேண்டாம் இலா, நமக்கு எதுக்கு வம்பு, அவங்க சீனியர், அதுவும் இல்லாம எந்த பிரச்சனைக்கு அடிச்சுக்கிட்டாங்கன்னே தெரியல, நம்மளும் எல்லாரையும் போல கண்டும் காணாம போயிருவோமே என்றவள் அவள் கையை விடாமல் இழுத்து சென்றாள். என்ன காரணம்னாலும் இருந்துட்டு போகட்டும், தண்டனை கொடுக்க இவன் யாரு? இவன் என்ன நம்ம காலேஜ் தாதாவா என்ன? பெருசா பிலிம் காட்டிட்டு இருக்கான், சீனியர்னா கொம்பா முளைச்சிருக்கு. பொறுமினால் இலக்கியா. அடி என் கருப்பு தங்கமே, போதும் பொங்குனது, கொஞ்சம் அடங்கு, சீக்கிரம் மேம் வர்றதுக்குள்ள கிளாஸ்க்கு போகலாம், இல்லைன்னா வெளியே நிக்க வச்சிரும் என்றதும் அவளும் வேகமாய் வகுப்பறைக்கு விரைந்தாள். நல்ல வேளையாய் அதற்குள் வகுப்புக்கு மேம் வராமல் இருக்க நிம்மதி பெருமூச்சுடன் வகுப்புக்குள் நுழைந்தனர். அங்கு முன்னில் சிறு குரூப்பாய் நின்று கொண்டிருந்த மாணவர்களில் ஒருவன், டேய் என்னடா கருப்பு நிலா இந்த நேரத்துல எங்கேயோ உலா போயிட்டு வர்ற மாதிரி இருக்கு, ஏதாவது கிரீம் வாங்க போயிருக்குமோ என்றான் வேண்டுமென்றே. அதை கேட்டதும் அவளுக்கு சுர்ரென்று கோபம் தலைக்கேற விக்ரமின் மேலுள்ள கோபத்தையும் சேர்த்து அவனிடம் காட்டினாள். டேய், கருப்புனா உனக்கு அவ்வளவு இலக்காரமா என்ன? அது ஒரு நிறம், அவ்வளவுதான். சிவப்பானவங்க தான் அழகுன்னு எந்த இலக்கியமோ அறிவியலோ சொல்லலைல. ஆனா கருப்பு தான் ஆரோக்கியம்னு ஆய்வுகள் சொல்லுது. அத முதல்ல புரிஞ்சுக்க. மத்தவங்க நிறத்தை பழிக்கிற உன் மனசுதான் இருண்டு கருப்பா கிடக்கு. அத முதல்ல நல்லா கழுவு என்று சொல்லிக்கொண்டே வகுப்புக்குள் நுழைந்தவளை அந்த மாணவன் அதிசயமாய் பார்க்க வீணா திகைப்புடன் தோழியை தொடர்ந்தாள். தனது இருக்கையில் சென்று அமர்ந்ததும் இலக்கியாவின் மனது அடங்கவில்லை, கொதித்து கிடந்தது. எப்போதும் யாராவது கிண்டல் செய்தால் அமைதியாய் நகர்ந்து விடும் இலக்கியா இன்று இப்படியெல்லாம் பேசியதை கேட்டு வீணாவும் திகைத்து போய்விட்டாள். தோழியை சமாதானிப்பதற்காய் அவள் தோளில் கை வைத்தாள். இலா, என்ன இது? எதுக்கு இவ்வளவு கோபம்? நீ இப்படி இருக்க மாட்டியே, என்னாச்சு உனக்கு? கருப்பா இருந்தாலும் நீ எவ்வளவு லட்சணமா அழகா இருக்க தெரியுமா? அது உனக்கே தெரியும் தானே. அப்புறம் எதுக்கு இப்படி எல்லாம் கண்டவனுக்கு நின்னு பதில் சொல்லிட்டு இருக்க?
என்று பொறுமையாய் கூறினாள் வீணா. ஒரு நிமிடம் அவள் சொல்வதை கேட்டு அமைதியாயிருந்த இலக்கியா, இல்லடி, அவன் எப்பவும் என்னை பார்க்கும் போதெல்லாம் இப்படிதான் இலக்காரமா பேசிட்டு இருக்கான். கருப்பு என்ன அவமான சின்னமா என்ன? எல்லாரும் நக்கலும் கேலியுமா பார்க்க? கருப்பா பிறந்தது ஏன் தப்பா? ஏதோ நான் வேண்டி வரம் இருந்து வாங்கிட்டு வந்தது போல எல்லாட்டையும் இருந்து ஒரு எகத்தால பார்வை. இனி யாராவது என் நிறத்தை பத்தி கேலி செய்யட்டும், அப்ப இருக்கு என்று கருப்பு முகத்தில் அனல் தெறிக்க கூறினாள் தோழியிடம். தாரின் நிறம் மாற்ற தடவாத கிரீமும் இல்லை, பளபளவென்று சிவப்பாக்க போடாத சோப்பும் இல்லை. கருப்பு ஒட்டி கொள்ளுமோ என்று ஒதுங்கிக் கொண்ட உறவினர்கள், அன்னையே, எனக்காய் நீ குங்குமப்பூ உண்ணவில்லையா? கோவித்து கண் சிவக்க நான் கேட்க நீயோ புன்னகைத்து கட்டியணைத்து கூறினாய் என் காதில் நான் மாநிறம் தான் என்று. வாய் கூசாமல் நீ சொன்ன பொய்யை கேட்டு நாள் பொழுதும் முகம் பார்க்க நின்றிருந்தேன். கண்ணாடியில் தெரியும் முகம்தான் மாநிறம் என்றெண்ணி. கருப்பு என் நிறத்தில் அல்ல, பார்ப்பவரின் மனதில்தான் என்று புரிந்து கொள்ளாமலே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல தினமும் மதியம் 2:30 மணிக்கு இலக்கணம் மாறுமோ கதையின் பதிவுகள் தொடர்ந்து ஆடியோவா வரப்போகுது. Stay tuned with Latha Baiju audio novels.